عليكم ورحمة الله وبركاته. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். இன்றைய தினத்தில் நாம் பார்க்க போகிற விஷயம் என்னவென்று சொன்னால் வீண் விரயம். அல்லாஹ் தஆலா வீண் விரயத்தை பற்றி கூறியிருக்கிறான். குலு வஷ்ரபு, உண்ணுங்கள் பருகுங்கள், ஆனால் லா துஸ்ரிஃபூன், வீண் விரயம் செய்யாதீர்கள். என்ன காரணம்? இன்னஹு, நிச்சயமாக அல்லாஹ்வாகிறவன், லா யுஹிப்பு, நேசிக்கவே மாட்டான், லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், வீண் விரயம் செய்பவர்களை அல்லாஹ் ஒரு காலம் நேசிக்க மாட்டான். ஏழாவது அத்தியாயத்தில் முப்பத்தி ஒன்றாவது வசனத்தில் அல்லாஹ் கூறியிருக்கிறான், உண்ணுங்கள் பருகுங்கள், ஆனால் வீண் விரயம் செய்யாதீர்கள். வீண் விரயம் செய்பவர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். மற்ற வசனத்தில் அல்லாஹ் கூறும்போது கூறியிருக்கிறான், இன்னல் முபத்திரீன, நிச்சயமாக வீண் விரயம் செய்யக்கூடியவர்கள் கானூ ஆகிவிட்டார்கள், இஹ்வான ஷயாத்தீன், ஷைத்தானுடைய சகோதரர்களாக அந்த வீண் விரயம் செய்யக்கூடியவர்கள் ஆகிவிட்டார்கள். வகான ஷைத்தானோ, ஷைத்தான் ஆகிவிட்டான், லி ரப்பிஹி கஃபூரா, தன்னுடைய ரப்புக்கு நன்றி கெட்டவனாக ஷைத்தான் ஆகிவிட்டான். பதினேழாவது அத்தியாயம் இருபத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் கூறியிருக்கிறான், வீண் விரயம் செய்யவர்கள் யார் என்று தெரியுமா? அவர்கள் ஷைத்தானுடைய சகோதரர்கள். அந்த ஷைத்தான் அல்லாஹ்வை அல்லாஹ்விற்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறான். ஆகவே அல்லாஹ் நம்மளை நேசிக்க வேண்டும், பிரியப்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் வீண் விரயம் ஒரு காலம் செய்யக்கூடாது. வீண் விரயம் செய்தால் அந்த நபர்களை அல்லாஹ் ஒருபோதும் நேசிக்க மாட்டான். ஆகவே வீண் விரயம் செய்யாமல் தேவைக்கு பயன்படுத்தி அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்று நாளை மறுமையில் சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்திற்கு நுழையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.